உன் பேரில் என் பேர் சேரும் நாள் இதுதான். தூக்கம் இன்றி நாள்தோறும் கரைகின்றேன் என் உயிரே. ஏ பெண்ணே, உன்னை பார்த்த நாள் முதலாய் தூங்கவில்லை நான், இது போலே இருந்ததில்லை என் உயிரே. உன் பேரில் என் பேர் சேரும் நாள் இதுதான். தூக்கம் இன்றி நாள்தோறும் கரைகின்றேன் என் உயிரே. உன்னை பார்த்தாலே அது போதும், நீ சிரிச்சாலே அது போதும், பசிக்காதே ஒரு போதும் என் உயிரே. உன் பேரைச் சொன்னாலே அது போதும், அது கேட்டாலே அது போதும், நொடி கூட வாழ்ந்தாலும் இந்த ஜென்மம் போதுமே. உனக்காக காத்திருக்கும் நிமிடங்கள் ஓர் சுகமே, உயிருக்குள் உனை தினமும் சுமந்திருப்பேன் ஒரு தாய் போலே. உன்னிமையோடு நான் இருப்பேன், கண்ணிமைக்காமல் நான் ரசிப்பேன், உன்னோடு கலந்திருப்பேன் என் உயிரே. காற்றாக நான் இருப்பேன், மூச்சோடு கலந்திருப்பேன், உன் கண்ணீரை நான் துடைப்பேன் என் அன்பே.
ஆத்மா, எவ்வளோ பெரிய ஹோட்டல் பற்றியாடா? முன்னாடி கேட்டுட்டு இருக்க வராண்டாவே இவ்வளோ பெருசாக இருக்குது. உள்ளார ஒவ்வொரு ரூமும் எவ்வளோ பெருசாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இதுக்கெல்லாம் எவ்வளோ காசு ஆகுமோ தெரியல. நம்ம வீடெல்லாம் எப்படி இருக்கு பாரு. ஏண்டா, இது ஃபைவ் ஸ்டார் ரூம்டா, சரியா? அதுக்கு தகுந்த மாதிரி தான் வராண்டா, உள்ளார ரூமு எல்லாமே இருக்கும். நாமளே தெருவாரமாக ஏதோ ஒரு குடிசை மாதிரி ஒன்று எடுத்து அதில் உட்காந்துருக்கோம். விடு விடு, கவலைப்படாத. இப்போ தான் அந்த ஹீரோயின் நம்மளை கூப்பிட்ருக்காங்கல்ல, எப்படியும் கதை ஓகே ஆனதுக்கப்புறம் நம்மளும் நல்ல ஒரு வீடு, நல்ல காரு எல்லாமே பண்ண வாங்கலாம். ஆமாம், என்ன நடக்க போதோ வேறு தெரியல.
ஹலோ தம்பி, யாருப்பா நீங்கள்?
அண்ணே, இங்கே நடிகை நித்யா மேடம் வந்து தங்கியிருக்காங்கல்ல, அவங்க தான் எங்களை பார்க்க வர சொன்னாங்கண்ணா, அதுக்கு தான் வந்திருக்கோம்.
என்னப்பா விளையாடுறீங்களா? ஆ, அவங்க இங்கே இருக்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இங்கே வந்து அவங்கள பார்க்கணுன்றதுக்கோசரம் சொல்லிட்டு இருக்கீங்களா? அது இதுவும் முதல்ல இங்கேருந்து போங்க. ஆ, நீங்கள் வந்து அவங்கள பார்க்க வந்திருக்கீங்க. சரி, எதில் வந்திருக்கீங்க? இதுனா உங்கள் ட்ரெஸ் எல்லாம் இப்படி இருக்கு?
அண்ணா, நாங்கள் ஏன் விளையாட போகிறோம்? அவங்க தான் எங்களை வர சொன்னாங்க. நீங்கள் வேணால் அவங்க மேனேஜரை கேட்டு பாருங்க.
தம்பி, இந்த மாதிரி ஆயிரம் பேர் ஆயிரம் கதை சொல்லிட்டு வருவாங்க, சரியா? எங்கள் ஹோட்டலில் வந்து அதிகமாக நடிகர்கள் அந்த மாதிரிலாம் தங்குற ஹோட்டலு தான். அதனால நீங்கள் அது இது சொல்லிட்டு வந்து இங்கே நிற்காதீங்க. முதல்ல இங்கேருந்து போங்க. சரி, நீங்கள் சொல்கிற மாதிரியே இருக்கட்டும். அவங்க உங்களை பார்க்கறதுக்கு அப்பாயின்மெண்ட் ஏதாவது கொடுத்துருப்பாங்களா, அதை காட்டுங்க.
அண்ணா, இங்கே பாருங்கள், எங்ககிட்ட அப்பாயின்மெண்ட்லாம் இல்லை. அவங்க வர சொன்னாங்க. நீங்கள் வேணால் உங்களுக்கு அவ்வளோ டவுட்டாக இருந்துச்சுன்னா அவங்க மேனேஜருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எங்களை உள்ளே விடுங்க. எங்கள் ட்ரெஸ்ஸு எங்களெல்லாம் பார்த்து நீங்கள் ஒன்றும் எங்களை ஒன்றும் அவ்வளோ தரம் தாழ்த்தி கீழே பேச வேணாம், சரியா?
தம்பி, இங்கே பாரு, இந்த கோவப்படுற வேலை என்கிட்ட வேணாம். இது என்னோட வேலை, சரியா? நான் யார் என்னன்னு பார்த்து தான் நான் உள்ளே விட முடியும். இரு, நான் உங்கள்கிட்ட விசாரிக்கிறேன். ஹலோ சார், இங்கே உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் வந்திருக்காங்க. மேடம் நித்யா மேடம் தான் வர சொன்னாங்க, நீங்கள் தான் சொன்னீங்கன்னு சொல்கிறாங்க. உள்ளே விட்டுட்டுங்களா? அவங்க பேர், தம்பி உங்கள் பேர் என்ன?
அண்ணா, ஆத்மா குமார்னு சொல்லுங்கள்.
சார், அவங்க பேர் ஆத்மா குமாரம். ஓ அப்படிங்களா? ஆ சரிங்க சார், உள்ளே விடுறேன். <laughs> சரிப்பா, நான் கூட உங்களை பார்த்துட்டு அஹ், என்னன்னு தெரியலன்னு தான் அந்த மாதிரி பேசிட்டேன். எதுவும் மனசில் வச்சுக்காதீங்க. சார் உங்களை உள்ளே வர சொன்னார்.
ஆ சரிங்கண்ணா, நீங்கள் போங்க. பத்தியாடா, நாம் என்னமோ பொய் சொல்லி இங்கே என்னமோ வந்து திருடி தின்னுட்டு போகிற மாதிரி. ஆ, இந்த வாட்ச்மேன் கூட நம்மளை உள்ளே விட மாட்றாங்க. சரி, எப்படியோ அவங்க வர சொன்னோன்னு சொல்லிட்டாங்களே, வா உள்ளே போகலாம். சார் வணக்கம், வர சொல்லியிருந்தீங்க மேடமை பார்க்கறதுக்கு. சார் வணக்கம் வணக்கம், நான் ஆத்மாவோட ஃப்ரெண்டு குமார். ஆ தெரியும்பா, அன்றைக்கி தான் வந்து விசாரிச்சேன்ல. தெரியும் தெரியும். சரி நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், மேடம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க, வந்துருவாங்க. ஆ சரிங்கங்க சார். எங்கடா வந்துருவாங்கன்னு சொன்னாங்க, ரொம்ப நேரம் வேறு ஆகுது. பசி வேறு ஒரு பக்கம் எடுக்குது. ஆமாண்டா, எனக்கும் அதான் பிரச்சனை. என்ன பண்ணுறது, வந்தவங்களுக்கு ஒரு தண்ணி கூட இங்கே எதுவுமே இல்லை. எனக்கு வேற ஒரு மாதிரியாக இருக்குது, தூக்கம் தூக்கமாக வர வர மாதிரி இருக்குது. வந்து கிட்டத்தட்ட அஞ்சாறு மணி நேரம் ஆயிடுச்சு. வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு போனாங்க, என்ன ஏதுன்னு வேற தெரியல. ஆ, ஐயோ தூக்கம் தாங்கலையே. தண்ணி கூட வேணுமான்னு ஒரு ஈ காக்கா கூட வந்து கேட்கல. என்ன நம்ம பண்ணுறது? அடடே, இந்த பசங்களை வேற மறந்துட்டேனே, தூங்கிட்டானுங்களாட்டுக்குது. தம்பி தம்பி இங்கே பாருங்க. ஆ சார் சொல்லுங்கள் சார், கொஞ்சம் அசந்துட்டேன். ஐயோ ஆமாங்க சார், கொஞ்சம் அப்படியே தூக்கம் வந்துருச்சு. நீங்கள் வேறு வரவே இல்லையா அதனால. தம்பி இங்கே பாருங்கப்பா, நான் உங்களை வேறு மேடம்கிட்ட சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். அவங்க கொஞ்சம் ரெஸ்ட்டுக்கோசரம் வெளியே போயிருக்காங்க. நீங்கள் நாளைக்கு இல்லைனா அதுக்கு அடுத்த நாள் வந்து பார்க்குறீங்களா? இப்போ கொஞ்சம் கிளம்புங்க.
என்ன தம்பி, அவர் தான் சொல்லிட்டு கிளம்பிட்டாரு, அப்புறம் ஏன் என்ன திரு திருன்னு இங்கே நின்றுட்டு இருக்கீங்க? கிளம்புங்க கிளம்புங்க.
சீ, இதெல்லாம் ஒரு பொம்பளைன்னு சொல்லிட்டு நம்ம பேச வந்தோம் பாரு. ஆ, இப்படி அவமானப்படுத்தி வெளியே அனுப்பி விட்டுருச்சு. ஒரு மனிதாபிமானம் கூட இல்லை யாருக்குமே. ஆ, அந்த ஆள் என்னன்னா நான் மறந்துட்டேன், அதான் இப்போ வந்து சொல்கிறேன்றான். எவ்வளோ நேரம் கழிச்சு ஏதாவது பேசுறியா நீ வாயை திறந்து?
எவ்வளோ பெரிய வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கட்டி வச்சுருக்காங்கன்னு பேர். ஒருத்தர் கூட ஒரு மனிதாபிமானமே கிடையாது. தண்ணி வேணுமா இல்லை ஏதாவது சாப்பிட்றீங்களான்னு கூட என்ன இதுன்னு கேட்கல. இந்த பொம்பளையை பார்க்க வந்தால் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்களாட்டுக்கு.
இப்படி ஒரு நிலமை வரும் நான் நினச்ச கூட பார்க்கலடா. நம்ம வீட்டில் இருந்தால் கூட நம்ம ஏதோ ஒன்று சமைச்சா சாப்பிட்ருக்கலாம். இப்படி தெருவு இப்படி தண்ணி குடிச்சிட்டு என் வயிற்றை நப்பிக்கிட்டு வரேன் பார்த்தியா? ஏ விட்றா, என்ன இருந்தாலும் அவளும் ஒரு நடிகை தானே, அவ புத்தி எப்படி இருக்கும்? ஆ, நம்மளை பார்க்க வர சொல்லிவிட்டு இப்படி அவமானப்படுத்துறதே இவங்களுக்குலாம் வழக்கமாக இருக்கும். இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் நம்பி இப்படி அலையிறது எத்தனை முட்டாள்தனம் தெரியுமா? ஆம்பளைங்க தேவையில்லாமல் இந்த மாதிரி விஷயத்துலலாம் வந்து போய் உக்காந்துருக்க முடியாதுன்னு முகத்தில் அடித்த மாதிரி சொல்லிட்டானுங்க இல்லை? ஆ, இவளை பார், இவ பெரிய ஆள், காசு கலையிற புத்தி எப்படி இருக்கும்? இப்படி தானே இருக்கும்.
நாமளும் பெரிய பெரிய காரில் போய் இறங்கியிருந்தோம்னா வச்சுக்க, கத்த கத்தையாக காசை விட்டு எரிஞ்சிருந்தோம்னா ஆ, என்ன கேட்டாலும் சரி சரின்னு சொல்லியிருப்பா. நம்ம முகத்தை பார்த்தாலே போதும், இதுங்க ரெண்டும் பஞ்ச பரதேசி ஆட்டுக்குது அப்படின்ட்டு அவ போயிட்டாளாட்டுக்கு. நம்மளை யார் மதிக்க போறா? போ.
இன்னும் எத்தனை நாளைக்கு இவ ஆட்டம் போடுவா? ஆ, இப்போ இருக்கிற மவுசு குறைஞ்சி போனால் இவளை ஒரு நாய் சீண்டுமா? இதுக்கு தான் இந்த மாதிரி அவமானத்தெல்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆ, இதுக்கு தான் உச்சாணி மரத்தில் இருப்பவங்கள நம்பக்கூடாதுன்னு சொல்கிறது. இந்த கதையும் கதாபாத்திரமும் நம்ம எத்தனை பேர் கேவலப்படுத்தியிருப்பாங்க. இந்த சென்னை தெருவுலேயே செருப்பு தேய தேய சுற்றுனதுக்கு நல்ல பலன் இது. இருக்கட்டும் இருக்கட்டும், எனக்கு ஒரு நல்ல காலம் வராதா? அப்போ இவங்களெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். என்னடா நான் இந்த கற்று கத்திக்கிட்டு இருக்கேன், நீ ஏதாவது பேசு. இப்படி உன் உணர்ச்சியெல்லாம் உள்ளேயே போட்டு அழுத்தாத, சரியா? அது உயிரையே பறிச்சிரும்.
ஏய் ஏன்டா நீ வேற கத்தி உடம்ப கெடுத்துக்கிற? விடு விடு. ஆனால் இந்த சினிமா உலகத்தை விடவே கூடாது, சாதிச்சே காட்டணும். நான் யாருன்னு காட்டுறேன். ஆ, இந்த வாய்க்குள்ள பல பேரை நான் என்ன நான் பேசுகிறேன் பாரு.
அச்சச்சோ, மறந்தே போயிட்டேன் பாரேன். இவங்கள தானே நான் வர சொல்லியிருந்தேன். ஸோ இந்த கண்ணையாளால் நான் எல்லாத்தையும் மறந்தே போயிட்டேன். இந்த நாய் வந்தனால எல்லாத்தையும் கெடுத்துட்டான். பாவம் காத்திருந்துட்டு இப்போ தான் போகிறாங்களாட்டுக்கு. இப்போ கூப்பிட்டு பேசினா அது சரி வராது, சீக்கிரமாக கூப்பிட்டு பேசிடணும்.
ஏய், இந்நேரம் இந்த கார்காரன் வந்து அடிச்சிருப்பான்டா. டேய் பார்த்து போடா பைத்தியக்காரனாயே.
சரி வாடா போகலாம், இங்கே நின்று புலம்பிட்டே என்ன பண்ணுறது?
பாவம் பிள்ளை வேற என்ன கஷ்டப்பட்டுட்டு இருக்காளோ தெரியல. வீட்டுக்கு கூட வராமல் வெளியில் தங்கி ரெஸ்ட் எடுக்கிற அளவுக்கு அவன் மனசு இருக்காட்டுக்கு. சரி ஃபோன் பண்ணி கேட்போம். அதுக்கு முன்னாடி ஒரு டீயை போட்டு குடிச்சிட்டு அப்புறம் கேட்கலாம். நீத்து, நீ எப்பம்மா வந்த? ஆ, என்ன திடீர்னு ஹோட்டல் வரைக்கெல்லாம் போயிருக்க? நான் ராத்திரியே வந்துட்டேம்மா. என்னமோ ரொம்ப அலுப்பாக இருந்துச்சு, அதான் போனேன். ஆனால் அங்கே போனால் ரொம்ப நாள் கழிச்சு அந்த ஒரு ஆளை பார்க்க வேண்டியதாயிடுச்சுமா. யார் அந்த ஆள்? ஏன் இப்படி கோவப்படுற? அவன்தான் அந்த கண்ணையாள். அவனா? அவனால் ஏதாவது தொல்லையாம்மா? ம், அவனுக்கு வெறிதான். எனக்கு பிடிக்கலன்னு மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிட்டு வந்துட்டேன். ஆம்பளைங்களை கண்டாவே பிடிக்கலம்மா. ஆ, எத்தனை எத்தனை வருஷம் ஆயிடுச்சு, இப்போ கூட அவனுக்கு கட்டுப்பட்டு வர சொல்கிறாமா. ஆ, பொறுக்கி ராஸ்கல். சரி சரி விடு நீத்து. அயோக்கிய பயலுக பொம்பளைங்க ஒரு உதவி கேட்டாலே போதும், அதை காலத்துக்கும் சொல்லி காட்டி சந்தி சிரிச்சிடுவானுங்க. ஆ கண்ணையால் மட்டும் எப்பவுமே தூரமாக வைக்கணும். இப்போ எங்கே வந்து தொலைஞ்சிருக்கான் பத்தியா அவன்? ஆ கவனமாக இரு. பத்திரிக்கைக்காரங்களுக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான், நம்மளா ஏலம் போட்டுருவாங்க. மா நான் ஒன்று சொல்லட்டுமா? நீங்கள் எப்பயுமே என் பக்கம் தான். எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா? இன்னொரு பொம்பளையா இருந்தா பணம் வாங்கிட்டு நீ என்ன இப்போ அது என்ன பிரச்சனை, போய் அவங்க கூட இருன்னு கூட சொல்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. எங்கள் அம்மானா எங்கள் அம்மா தான். <laughs> நான் என்னம்மா உன்னை அப்படியே வளர்த்துருக்கேன்? ஆ சொல்லு, நமக்கு பணமா முக்கியம்? என் புள்ள வாழ்க்கை தான் முக்கியம். அப்புறம் நீத்து, நேற்று ரெண்டு படம் புதுசாக ஒத்துருக்கம்மா. தேதியெல்லாம் இல்லைன்னு சொல்லிடாதம்மா. எவ்வளோ சொன்னேன், பணத்தை கத்த கத்தையே காலடியில் வச்சுட்டாங்கம்மா. பணம் இன்னும் தரேன்னு வர சொல்கிறாங்கம்மா. ஒரே ஒரு ப படம் மட்டும் பண்ணி கூட. ம் கெஞ்சுறாங்கம்மா, என்ன பண்ணுறது? வாங்கிக்கிட்டேன். தேதி ஏதாவது சமாளித்து பண்ணிடுமா. என்னம்மா நீங்கள் இருக்கிற கதையே முடிக்க முடியல, நான் பறந்துக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கா தெரியாது? என்ன பண்ணுறது? இதோ பாரு நீத்து, இந்த ஆம்பளைங்க அழகு இருக்கிறவரெல்லாம் தான் நம்மளை தேடி வருவாங்க. இல்லைன்னா எவனும் திரும்பி கூட பார்க்க மாட்டான். சரியா? வரதை நம்ம ஏன் வேணான்னு சொல்லணும்? ஆ நாளைக்கு கஷ்டப்பட்டா நம்மளுக்கு யாரும் உதவ போகிறதில்ல. யாரையும் நம்ம நம்பி இருக்கவும் போகிறதில்ல. யாரை நம்ம நம்பி இருக்க முடியும் சொல்லு? இந்த ஆம்பளைங்களாம் சுத்தமாக நம்பவே நம்பாத என்றைக்குமே. என்னம்மா படம் எடுக்க போகிறாங்க? ஆ ரெண்டு பாட்டு, நாலு சண்டை, அதில் அரைக்குறையாக ஒரு ட்ரெஸ்ஸு, அழுத்து போச்சுமா. நல்ல கலைப்படமா யதார்த்தமா காதல் இயல்பாக யார் எடுக்கிறாங்க சொல்லு? அட நீ வேறம்மா, கலைப்படத்தெல்லாம் நடித்தா எவன் பத்து ரூபா தருவான்? அதெல்லாம் ஒன்றும் வேணாம். எவனாவது கேட்குறான்னு ஒத்துக்காத, சரியா? என்னை கேட்காம எதையும் செஞ்சிடாத. இல்லைம்மா, ஒரே ஒரு கலைப்படம் மட்டும் பண்ணணும். ஊர்வசி பட்டம் வாங்கணுங்கிறது தான் என்னோட கனவு. உனக்கு எத்தனை பட்டம் வேணும் நீத்துமா? காசை வீசுனா தானாக கிடைக்கும், நான் வாங்கி தரேன். இந்த வேண்டாத வேலைலாம் எதுவும் செஞ்சிடாத. என்ன அம்மா எப்படி சொல்கிறாங்க? என்னதான் பண்ணுறது தெரியல. அம்மா எது சொன்னாலும் உன் நல்லதுக்கு தானே நேற்று சொல்லுவேன், அதுக்கு தான். சரியா? காற்று உள்ள போதே தூத்துக்கணும்னு சும்மா யாரும் சொல்ல கிடையாது, புரியுதா? உன்னோட அழகு இருக்கும் போதே நீ நல்லா நடித்து உனக்கான தேவையான பணத்தை வந்து நீ சம்பாதிச்சு வச்சுக்கணும். ஏன்னா பின்னாடி நமக்கு வந்து யாரும் வந்து உதவி பண்ண போகிறதில்ல, நம்மளை திரும்பி பார்க்க போகிறதும் கிடையாது. உனக்கு ஒரு நல்லது கெட்டதுன்னா நமக்கு காசு வேணும்ல. ஆ சரிம்மா. இன்னும் உங்கள் அப்பா தம்பி வேறு எந்திரிச்சாங்களான்னு வேறு தெரியல. அவங்களுக்கு வேறு காஃபி கொண்டு போய் தரணும். இன்னைக்கு ஏதாவது ஷூட்டிங் இருக்காம்மா? தெரிலம்மா, ரெண்டு நாளாக வந்து கேன்சல் ஆகிடுச்சுன்னு சத்தியன் சொன்னார். இன்னைக்கு என்னன்னு வேறு தெரியல. இப்போ தானே விடிய போகுது. அவர் வந்து ஃபோன் பண்ணுவார். நீ ஏன் காலையிலே எழுந்துச்சி வந்த? போய் இன்னும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போ. ஆ சரிம்மா.
வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர ஆடுகின்ற ஊஞ்சல் நீ, கொட்டும் பனி மாயம் நீ, கோடை வெயில் சாயம் நீ, துள்ளி விளையாடும் அன்பில் தோகையாகும் காலம் நீ.
வாசல் நீயே, செல்லமான நிழலே, நெஞ்சமே எங்கும் தேடல் நீ. எங்கே இருள் என்றாலும் அங்கே ஒளி நீதானே. கண்ணாயனை நீயே காக்க கண்ணீரையும் காணேனே. கண்ணில் நீ வந்து கதை பேச கரவில் உன்னால சிரிச்சேனே. உலகம் எல்லாமே தடுத்தாலும் உனக்கு துணையாக இருப்பேனே.